இந்தியா, சீனா, russia இவங்க ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க போறாங்க. இதுல இந்தியாவுக்கு என்ன லாபம் இருக்கு, இதுல அமெரிக்காவுக்கு என்ன பாதகமான சூழ்நிலை இருக்கு, ட்ரம்ப் அவர்கள் இப்போ தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்கா இந்தியா அப்படின்னு வரும்போது நீண்ட காலமா பல வருடங்களா ஒரு நட்பான போக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளும் நட்புறவு கொண்ட நாடுகளாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமே ட்ரம்ப்புமே இந்தியாவை நட்பு நாடு அப்படின்றதையுமே வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து அதன் பின்ன வந்த நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இந்தியாவையும் அமெரிக்காவையும் எதிர் எதிர் திசையில நிற்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமா, ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது விதிச்ச இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வரியினால இப்போ அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியா மீது ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிச்சிருந்தாரு ட்ரம்ப் அவர்கள். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, russia கிட்ட இருந்து எண்ணெய் பொருட்களை வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவும், இன்னொன்று அவங்களோட எந்த ஒரு கூட்டணியும் அதாவது எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தமும் நடக்கலை அப்படின்றதுக்காகவும். அதாவது ட்ரம்ப் அவர்கள் இந்த டேரிஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து நிறைய நாடுகள் வந்து நம்மளோட வர்த்தக ஒப்பந்தம் வச்சுப்பாங்க அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்தியா கூட எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தமும் ஏற்படலை. அதை தொடர்ந்து இந்த வரி எல்லாத்துமே அமலுக்கும் வந்திருந்தது. ஸோ இந்த நிலையில தான் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம இந்த மாதிரி டேரிஃப் போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்தியா வந்து சரி ஓகே நாங்கள் வந்து russia கிட்ட எண்ணெய் வாங்க மாட்டோம், நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதே கேட்போம் அப்படின்னு மாதிரி நம்மக்கிட்ட வழிக்கு வந்துருவாங்க அப்படின்னு தான் ட்ரம்ப் அவர்களும் அமெரிக்காவும் ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டு இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இதுக்கு எல்லாமே ஒரு ட்விஸ்ட் அடிக்கிற விதமாக தான் இந்தியா அப்படியே ஆப்போசிட்டாக திரும்ப இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ அது வந்து நிறைய நாடுகளை வந்து கூட்டணிக்கு சேர்க்குறாங்க அப்படின்னே பார்க்க முடியுது. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு நல்ல நட்புறவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா வந்து russia வரது அப்படின்றது இங்க பார்க்க முடியுது. இந்தியா மீது வரி விதிச்சிருவேன் அப்படின்னு அமெரிக்கா சொன்னதுனால தான் மறுபடியும் ரஷ்ய அதிபரான புதின் அவர்கள் அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தைக்கும் போனாரு. ஸோ அதை தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த வரியும் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக இப்போ சீனா, russia, இந்தியா களம் இறங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய மோதல் போக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பயங்கரமான வரியை வந்து அமெரிக்கா சீனா மேல திணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு அப்படின்றத வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இதுல இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரான மோடி அவர்களும் கலந்திருக்காங்க. அதே மாதிரி தான் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய புதின் அவர்களும் இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து அந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் வந்து அந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க. அதுல பத்து நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஷாங்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒத்துழைப்பு மாநாட்டில் வந்து உறுப்பினர்களாகவும் இருக்காங்க. மீதி இருக்கக்கூடியவர்கள் அங்க பார்வையாளர்களான நாடுகள் அப்படின்றதையும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு நாடுகள் அப்படின்றத வந்து எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் உருவாக்குறாங்க. அதாவது நோட்டோ போன்ற ஒரு மேற்கத்திய நாடுகள் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நாடுகள் வந்து நிறைய முடிவுகள் எடுக்கிறாங்க. அது நிறைய நாடுகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அன்ஃபேராகவும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டாக இருக்கணும், அவங்கள ஒரு எதிர்க்கிறதுக்கான நம்மளுக்கான பலம் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியா, சீனா, russia இந்த மாதிரி நிறைய, அது மட்டும் இல்லாமல் ஆசிய நாடுகள் எல்லாமே இணைஞ்சு இந்த ஷாங்காய் அப்படின்னு சொல்றதையும் வந்து உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பிரிக்ஸ் ஒத்துழைப்பு நாடுகள் அப்படின்றதையும் வந்து இங்கே மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த பிரிக்ஸ் அப்படின்னு சொல்றதும் வந்து அங்கே அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அமெரிக்கா அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா உலக நாடுகளுக்கும் வந்து ஒரு அதிரடியாக வரி போடுறதா இருக்கட்டும், இல்லை யார் வந்தாலும் அவங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு மனநிலையில தான் இப்போ அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ மறுபடியும் ஒரு கேங் வந்து கூடியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கூட்டணி வந்து மறுபடியும் உடைக்க முடியாத அளவுக்கு கூட்டணி இருக்கு அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. இந்தியா, சீனா, russia அப்படின்ற ஒரு கூட்டணி அப்படின்றது அந்த நடந்த மாநாட்டிலேயே அவங்க மட்டும் ஒரு தனித்துவமாக தெரிஞ்சாங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. அங்கே நிறைய பாகிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே கலந்துருந்தாங்க. அந்த நாட்டு தலைவர்கள் வந்து எல்லாரும் வந்து இவங்களை வந்து ஒரு மாதிரி பார்க்கறது, இவங்க என்ன இப்படி இருக்காங்க, இவங்க அடுத்து ஒரு கூட்டணி போல அப்படின்றதும், இவங்க வந்து மூணு பேரும் ஒன்றாக இணைஞ்சு பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. ஸோ இதே ஒரு பரபரப்பு அமெரிக்காவுக்கு இல்லாம இருக்குமா? அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் தான் இப்போ தலைவலியோட உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது சீனாவும் வந்து மிகப்பெரிய நாடு, ரஷ்யாவும் வந்து மிகப்பெரிய நாடு, இந்தியாவும் மிகப்பெரிய வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் ஒன்றாகவும் இருக்கு. ஸோ இந்த மூணு நாடுகளும் ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படின்றதும் ட்ரம்ப் அவர்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும் அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி வரலுமே வந்து எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருந்தவர், இந்த மாநாடு நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்தியா, சீனா, russia இவங்க எல்லாமே ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு போக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அமெரிக்கா இப்போ ஒரு கொஞ்சம் வழிக்கு வராங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய வெளியுறவு செயலாளரான மார்க்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கு, அவங்க இந்த நட்புறவு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியே வருது. ஸோ இதில் வந்து அமெரிக்கா வந்து இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையும் எல்லாருக்கும் எடுத்துட்டு வருது. இது இதை பற்றி நிறைய பேர் கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்த இந்தியாவிற்கான அமெரிக்க தூதரகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, ஓகே, சீனாவுக்கும் நமக்கும் ஒரு பயங்கர போர் நடந்து அது மூலியமாக கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்கள் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இருந்தது. கிட்டத்தட்ட மோடி அவர்கள் சீனாவுக்கு போய் ஏழு வருடங்கள் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லை பகுதிகளில் ஏற்பட்டக்கூடிய ஒரு பதற்ற நிலை அப்படின்றது சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தியிருந்தது. அதன் அதுல இருந்து இந்தியாவிலிருந்து எந்த ஒரு பொருட்கள் போகிறதா இருக்கட்டும், இல்லை சீனாவிலேருந்து எந்த ஒரு பொருட்கள் வரதா இருக்கட்டும், இந்த டிராவல் கூட வந்து எல்லாத்தையுமே வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த டிக்டாக் வந்து பேன் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் பயங்கரமாக வைரல் ஆகிருந்தது. ஸோ அதுவுமே இந்த ஒரு காரணங்களுக்காக தான். ஆனால் இப்போ போக போக என்ன அப்படின்னா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எல்லா விஷயங்களும் மறுபடியும் வரப்போகுது. டிக்டாக் மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வர்த்தகம் வந்து நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீனாவிலேருந்து நிறைய பொருட்கள் வரப்போகுது, இந்தியாவிலேருந்தும் பொருட்கள் வந்து அனுப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீனாவுக்கு நீங்கள் வந்து சுற்றுலா விசா வரலுமே இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதாகவும் வந்து அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. சீனாவுக்கு போகிறதுக்காகவோ இல்லை சீனாவிலேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்காக எந்த ஒரு விசாவும் கிடையாது, எல்லாத்தையுமே வந்து பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது சீனாவையும் இந்தியாவையும் ஒரு நெருக்கமான நிலைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப் அவர்கள் இந்த வரி எடுத்துகிட்டு வந்ததுக்கு எது லாபமோ இல்லையோ, மற்ற நாடுகளோட ஒரு கை குலுக்கிற நிலை, ஒரு ஃப்ரெண்டாக மாறுறதுக்கான நிலையை வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கு. இதனால எல்லாருமே வந்து ட்ரம்ப்புக்கு அவர்களுக்கு வந்து thanks சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணலைன்னா வந்து இந்த ஒரு கூட்டணி அப்படின்றது வந்திருக்காது அப்படின்ற நிறைய கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அடுத்ததா இங்க ட்ரம்ப் அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்களே வந்து அவருடைய இந்த ஒரு டெசிஷனுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரியும் இதனால நிறைய அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மாதிரியுமே வந்து நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது விதிச்ச இந்த வரியினால மற்ற உலக நாடுகளும் அமெரிக்கா பக்கம் திரும்புறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு. ட்ரம்ப் அவர்கள் இது பண்ணது அவருடைய ஒரு அரசியலுக்கு சர்க்கிளாக இருக்கும், ட்ரம்ப் அவர்கள் இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாலருடைய மதிப்பை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் பாயிண்டாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே சேர்ந்து டாலரோடுக்கு பதிலாக வேற ஒரு இதை எடுத்துட்டு வரணும், டாலரோட ஆதிக்கத்தை வந்து இது பண்ணணும் அப்படின்னு நிறைய பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சுதான் ட்ரம்ப் அவர்களும் யார் யாரெல்லாம் டாலரோட மதிப்பை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மேலாம் நான் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பேன் அப்படின்னு இதற்கு முன்பாகவே வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். ஸோ இந்த மாதிரியான ஒரு டைம்ல இந்தியாவை அவர் பகைச்சிருக்க கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை தான் இப்போ உருவாகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லா உலக தலைவர்களும் இந்தியா வரப்போகிறாங்க. அதாவது பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே வந்து இந்தியாவிற்கு வரப்போகிறாங்க. பிரிக்ஸ் மாநாடு அப்படின்றது இந்தியாவில் தான் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து சீனா, russia போன்ற நிறைய நாடுகளுடைய தலைவர்கள் இதில் கலந்துக்க இருக்காங்க. இன்னும் மிகப்பெரிய பெரிய முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சீனா இந்தியாவுடைய ஒரு வர்த்தகம் அப்படின்றது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். russia கூட அப்படின்றது இன்னும் நிறைய வர்த்தகங்கள் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஏன் அமெரிக்கா கிட்ட வந்து போய் இது பண்ணிக்கணும், நம்ம எல்லாமே வந்து வர்த்தகம் பண்ணிக்கலாம், நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு பொருட்களை மாற்றி நமக்குள்ள நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த நாடுகளுடைய இப்போதைய நிலையாகவும் இருக்கு. இதை ட்ரம்ப்பை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்றதும் இங்கு பார்க்க முடியுது.